தனரேகையானது புத்தி ரேகை, இருதய ரேகை இரண்டையும் தாண்டி குருமேட்டில் ஏறி நின்றால் அவர் நீதி சாஸ்திரம் கற்ற நீதிபதியாகி செல்வம் சேர்ப்பார். அல்லது ஒரு லாயராகவாவது புகழ்பெற்று விளங்குவார். புத்தி ரேகை ஒழுங்காகவும் நேராகவும் ஆழ்ந்தும் இருந்தால் அவர் திடசுத்தம் உள்ளவராகவும் வர்த்தக நிபுணராகவும் நிதான புத்தி உடையவராகவும் மற்றவர்களுக்கு உபகாரம் செய்பவராகவும் திகழ்வார். சூரிய ரேகை சூரிய மேட்டிலிருந்து இருதய புத்தி ரேகைகளை தாண்டி நின்றால் அவர் தர்க்க சாஸ்திரம், மாந்திரீகம், ஜோதிடம், வைத்தியம் போன்றவற்றில் நிபுணத்துவம் பெறுவார். அதனால் நல்ல புகழ்பெற்று பொருளும் அதிகம் சேர்ப்பார்.